நண்பர்களே, தற்பொழுது அதிகமாக பேசப்படுகின்ற விடயம் INDIA பாகிஸ்தான் போர் தொடர்பாகத்தான் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏனைய விடயங்கள், ஏனைய செய்திகள் எல்லாம் பின்தள்ளப்பட்டு விட்டன. இந்த போர் எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது என்பது தொடர்பாக பலதரப்பட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. போரை தொடர்ந்து மோடி நடத்தியிருக்க வேண்டும் என்று இந்திய ஊடகங்களும் தற்பொழுது கதறிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் ஒரு போர் என்று வந்துவிட்டால் முதலாவது இழக்கப்படுகின்றவர்கள், தங்களுடைய உயிரை கொடுக்கின்றவர்கள் பொதுமக்கள் தான் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஏற்கனவே ஒரு காணொலியில் நான் அது சம்பந்தமாக தெளிவான விளக்கத்தை தந்துவிட்டேன். எவ்வாறு இந்த போர் நிறுத்தப்பட்டது என்பது தொடர்பான கருத்துக்கள் உலகளாவிய ரீதியில் தற்பொழுது பேசப்பட்டு வருகின்ற முக்கியமான விஷயம். பாகிஸ்தானை பொறுத்தளவில் இராணுவம்தான் பாகிஸ்தானை முழுமையாக கட்டுப்படுத்துகிறது. INDIA வை பொறுத்தளவில் இராணுவம் வேறு, அரசியல் வேறாக இருக்கின்ற சூழ்நிலையிலும் கூட இந்த அரசியல் இராணுவம் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறதா? நான் என்ன குறிப்பிடுகின்றேன் என்றால், அரசியல் இராணுவம் என்றால் ராஜ்நாத் சிங், மோடி, அமித்ஷா போன்றவர்கள் மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது உலகளாவிய ரீதியில் வெள்ளிடை மலையாக எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இராணுவம் ஒரு கட்டுக்கோப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இராணுவத்தினுடைய ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது, கட்டுக்கோப்பு இருக்கிறது. திடீரென்று அணுகுண்டை நினைத்தால் கூட போட முடியாது, இராணுவத்தால் போட முடியாது. அதற்கு ஒரு கூட்டம் வைக்க வேண்டும், அதுல முடிவெடுக்க வேண்டும் என்று பல விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தளவில் இராணுவம் நினைத்தால் உடனடியாகவே அணுகுண்டை வீசிவிடலாம். அப்படி ஒரு பிரச்சனை தான் இந்த போரின் பொழுது இடம்பெற்றதை BBC சுட்டிக்காட்டுகிறது. பல அரசியல் விமர்சகர்கள், இராணுவ விமர்சகர்கள் மிக வெளிப்படையாக பேசுகின்றார்கள். இந்த மோதல் போர் உச்சகட்டத்தை அடைந்து விட்டதை குறிக்கும் வகையிலே பாகிஸ்தான் இரண்டு சமிகைகளை அனுப்பியிருக்கிறது, இரண்டு விடயங்களை அனுப்பியிருக்கிறது. இது அமெரிக்க உளவுத்துறை மற்றும் இந்திய உளவுத்துறையும் கண்டுபிடித்து விட்டது. மோதல் உச்சகட்டத்தை அடைந்து விட்டதை குறிக்கும் வகையில் பாகிஸ்தான் இரண்டு சிக்னல்களை அனுப்பியது. ஒன்று தேசிய கட்டளை ஆணையம் NCA கூட்டத்தை அறிவித்தது. இந்த NCA கூட்டத்தை அறிவித்தது என்பது அணுசக்தியை, அணு ஆயுதத்தை பயன்படுத்துவது தொடர்பான ஒரு கூட்டமாகத்தான் இது இருந்தது. இராணுவ ரீதியான பதிலடி கொடுப்பது என்பதற்கான ஒரு தெளிவான ஒரு விடயத்தை பாகிஸ்தானில் உள்ள அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். எப்பொழுது தேசிய கட்டளை ஆணையம் NCA கூட்டம் கூட்டப்பட்டதோ அப்பொழுதே அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள், சரி இனி வேறு வழி இல்லை, INDIA மிகப்பெரிய நாடு, தொடர்ச்சியாக அடித்துக் கொண்டிருக்கிறது, இப்ப எல்லா இடமும் ட்ரோன் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது, அப்ப அணு ஆயுதத்தை போட்டால்தான் ஏதாவது ஒரு முடிவு வரும், அது சிறியதோ பெரியதோ ஏதாவது ஒரு முடிவு வரும் என்று NCA கூட்டத்தை கூட்டியது. அதற்கு பிறகுதான் அமெரிக்கா உளவுத்துறை மிக முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு சென்றது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ தலையிட்டார். பாகிஸ்தானின் அணு ஆயுதங்களை கட்டுப்படுத்துகின்ற NCA நாட்டின் அணு ஆயுதங்கள் தொடர்பான செயல்பாட்டு முடிவுகளையும் எடுக்கிறது. ஆகவே NCA இப்பொழுது முடிவெடுத்து விட்டால், சரி ராணுவம் தானே முடிவெடுக்கிறது, முடிவெடுத்து விட்டால் ஏதாவது ஒரு வழியில் அணு ஆயுதம் பாவிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். சரி, ராணுவம் முடிவெடுத்து விட்டால் அங்கே பாராளுமன்றம் தலையிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே INDIA வுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஆழமான உறவை பயன்படுத்தி உடனடியாகவே ரூபியோ இந்த முயற்சிகளை எடுத்திருக்கின்றார். இந்த சண்டை நிறுத்தம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர் எடுத்திருக்கின்றார். அமெரிக்கா பாகிஸ்தானுக்கும் முக்கியமான நாடு, INDIA வுக்கும் முக்கியமான நாடு. ஆகவே இந்த சண்டை நிறுத்தம் அவருடைய அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளருடைய முயற்சி இல்லாமல் ஏற்பட்டிருக்க மாட்டாது என்றே ஆய்வாளர் ஆஷ்லே ஜே தெரிவித்திருக்கின்றார். ஆகவே INDIA வுடனான அமெரிக்காவின் ஆழமான உறவுகளும் இதற்கு உதவியது. அமெரிக்க அதிபர் ட்ரம்புடனான இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் தனிப்பட்ட உறவும், அமெரிக்காவின் விரிவான உத்தி மற்றும் பொருளாதார உறவுகள், அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் இரண்டு நாடுகளுக்கு இடையே இந்த போர் பதட்டத்தை தணிக்க அமெரிக்கா உதவியாக இருந்தது என்று ஆலோசகர்கள் தெரிவிக்கின்றார்கள் மற்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த சண்டை நிறுத்த புரிந்துணர்வு இரண்டு நாடுகளின் மூத்த இராணுவ அதிகாரிகளின் மத்தியஸ்தத்தில் செய்யப்பட்டது என்றும், இது அமெரிக்காவின் முயற்சி அல்ல என்றும் இந்திய ஊடகங்கள் தற்பொழுது தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றன. ஆனால் பார்த்தால் அங்குள்ள மக்கள் இந்த போர் நிறுத்தம் வந்தவுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள். இப்பொழுது வான் பரப்பு திறந்து விடப்பட்டிருக்கிறது. இனி தொடர்ச்சியாக வான்பரப்பிலே விமானங்கள் பறக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பக்கம் INDIA வுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு, மறுபக்கம் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு. ஆகவே இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது உலகளாவிய ரீதியில் பேசப்பட்ட மிக முக்கியமான ஒரு விஷயம். எனவே இது ஒரு வெறுமனே பேசிவிட்டு போகின்ற ஒரு விஷயமாக இல்லாமல் முழுமையாக பலன் தரக்கூடிய ஒரு போர் நிறுத்தமாக இது அமைய வேண்டும் என்று யோசிக்கப்பட்டது. இதுல சண்டை நிறுத்தத்தை அமெரிக்கா அறிவித்தது. அதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். சண்டை நிறுத்தம் குறித்து அதிகார பூர்வமாக INDIA வோ பாகிஸ்தானோ அறிவிப்பதற்கு முதல் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ட்ரூத் சோசியல் என்ற சமூக வலைதளத்திலே INDIA வும் பாகிஸ்தானும் உடனடியாக முழுமையான சண்டை நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளன என்று பதிவிட்டார். இங்கே நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவெனில், IMF பாகிஸ்தானை கட்டுப்படுத்துகிறது. INDIA வும் IMF ஊடாக IMF கட்டளைகளுக்கு மாற்றமாக வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. முக்கியமாக INDIA வும் பாகிஸ்தானும் போருக்கு மிக அருகில் வந்துவிட்டன. அதாவது மிகப்பெரிய, இப்ப ஏற்கனவே அது போர் அல்ல, போர் போர் என்று சொன்னாலும் அது போர் அல்ல, போருக்கான முன் முயற்சி. அங்கிருந்து இங்க ட்ரோனை விடுறது, இங்கிருந்து இங்க ட்ரோனை விடுறது, அப்ப நேரடியான போருக்கு வந்துவிட்டது என்று வெளியுறவு கொள்கை நிபுணர் மைக்கேல் குகல்மேன் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே INDIA வுக்கு எதிராக பாகிஸ்தான் ஒரு போருக்கான பெயரை வைத்தது, ஆபரேஷன் புன்யான் அல் மர்சூஸ். அது தொடர்பான பிரச்சாரத்தையும் பாகிஸ்தானிலே செய்தது. ஆகவே இப்ப போர் என்று வந்துவிட்டால் முடிவு ஒன்று வர வேண்டிய ஒரு சூழ்நிலையில் பாகிஸ்தான் ராணுவம் அணு ஆயுதத்தை பாவிப்பதற்கு தயாராகிவிட்டது. எனவே அணு ஆயுதம் பாவித்தால் இரண்டு பக்கமும் அழிவு. ஏற்கனவே ஹிரோஷிமா நாகசாக்கியில் அணு ஆயுதம் போட்டு இன்றும் மிகப்பெரிய அழிவிலே அந்த மக்கள் கண்ணில்லாமல், கையில்லாமல், காலில்லாமல், உடலெல்லாம் எரிவாக நோயோடு அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை வருடமாகிவிட்டது. ஆகவே இந்த சூழ்நிலையில் எவ்வாறாவது இந்த போரை நிறுத்திவிட வேண்டும். இல்லாவிட்டால் இரண்டு பேருக்கும் அணு ஆயுத தாக்குதல் ஒவ்வொருவர் மாறி மாறி நடத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதன் காரணத்தினால் இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா மற்றும் இங்கே பிரிட்டன், தெற்காசிய நாடுகள் எல்லோருமே விரும்பினார்கள். ஆகவே இன்னும் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், உடனடி சண்டை நிறுத்தத்திற்காக பாகிஸ்தானுக்கு பணம் கொடுத்திருக்கின்றார்கள் என்று அமெரிக்காவின் டெலிவேர் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகாரங்கள் குறித்த பேராசிரியர் முக்தார் கான் தெரிவித்திருக்கின்றார். INDIA வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் சண்டை நிறுத்தத்தை ஏற்படுத்துவதை தவிர வேறு வழி இல்லை. இப்படியே போனா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஆகவே உடனடி சண்டை நிறுத்தத்திற்காக அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு பணம் கொடுத்ததாக நான் நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் அதை INDIA வுடன் எப்படி சமாளித்தார்கள் என்று புரியவில்லை என்று சர்வதேச நிபுணர் குறிப்பிடுகின்றார். சர்வதேச நாணய நிதியம் பாகிஸ்தானுக்கு $1 பில்லியன் கடன் வழங்கியது. இந்த கடன் வழங்கின சிறிது நேரங்களுக்கு உடனடியாக ரிலீஸ் ஆயிட்டது கடன். $1 பில்லியன் கடன் வழங்கின சிறிது நேரங்களுக்கு பிறகே சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. பாகிஸ்தான் தன்னுடைய இந்த வாய்ப்பை, சண்டை நிறுத்துங்கோ கடன் தாரன் என்று IMF குறிப்பிட்டதை நிராகரித்திருந்தால் அதுக்கு பிறகே கடன் கிடைத்திருக்க வாய்ப்பே இல்லை என்கின்றார் பேராசிரியர் முக்தார். INDIA வை பொறுத்தளவில் இருதரப்பு வர்த்தகம் தொடர்பாக நடந்து வரும் பேச்சுவார்த்தைகள்ல சில சலுகைகளை ட்ரம்ப் அறிவித்திருக்கலாம். சரி, உங்களுக்கு நான் இந்த டரிஃப்ல விட்டு கொடுக்கிறேன் என்று ட்ரம்ப் அறிவித்திருக்கலாம். ஆகவே அது INDIA வுக்கு நீண்ட கால லாபம் தானே. இப்ப $1 பில்லியன் கடன் பாகிஸ்தானுக்கு கொடுத்ததோட INDIA வுக்கு டரிஃப்ல குறைத்து விட்டால், அந்த ஏற்றுமதி வரியை குறைத்து விட்டால் INDIA வுக்கு பில்லியன் கணக்கில் லாபம், நீண்ட கால லாபம். ஆகவே இது முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தான் INDIA போருக்கு பிறகு கராச்சி, லாகூர், ராவல்பிண்டி போன்ற பாகிஸ்தான் நகரங்கள்ல ட்ரோன் தாக்குதல் நடத்தினது, அதாவது ட்ரோன் அந்த நேரம் இருக்கையில வான்வழி தாக்குதல்கள் நடத்தியது இதுவே முதல் முறை. அது மட்டுமல்ல, அதற்கு பதிலடியாக பதாங்கோட், பதிண்டா, ஜம்மு, அமிர்தசரஸ், ஆதம்பூர் போன்ற இடங்களை பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஆகவே இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப ஆல்ரெடி உக்ரைன் ரஷ்யா போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிதாக இன்னும் ஒரு போரை உருவாக்க விரும்பவில்லை. அதாவது தெற்காசியாவில இன்னொரு போர் வரும் என்றால் அது மிகப்பெரிய சிக்கலாகும். இப்ப INDIA வோட அமெரிக்கா நிக்கோணும், பாகிஸ்தானோட இப்ப பாகிஸ்தானுக்கு துருக்கி உடனடியாகவே போர்க்கப்பலை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ஆகவே இந்த போர் நிறுத்தப்பட்டது மிகப்பெரிய விஷயம். இப்ப சீனாவோட பல சிக்கல்கள் இருக்குது INDIA வுக்கு. அதோட பாகிஸ்தானுக்கு சீனா உதவி கொண்டிருக்கிறது. அப்ப பாகிஸ்தான் பக்கம் மறைமுகமாக சீனா தன்னுடைய உதவியை நிச்சயமாக மேற்கொள்ளும். அதுல எந்த விதமான தொழில்நுட்ப உதவிகளை கொடுத்துடும், சேட்டலைட் உதவிகளை கொடுத்துடும். இப்ப நேரடியாக ஆயுதங்கள்ல கொடுக்காவிட்டாலும் கூட ஏற்கனவே ஆயுதங்கள் கொடுத்திருக்கிறது. அப்ப சீன தொழில்நுட்பம் பாகிஸ்தானுக்கு கிடைத்தா அதுவே பெரிய விஷயமா இருக்கும். சேட்டலைட் இப்ப எவ்வளவு INDIA வுக்கு சேட்டலைட் வசதிகள் இருக்கிறோ அதை விட அதிகமாக சீனாவுக்கும் சேட்டலைட் வசதிகள் இருக்குது. ஆகவே இந்த சேட்டலைட் சிக்னல்களை கொடுத்தாலே மிகப்பெரிய விஷயம். வேண்டாம், எங்கெங்கெல்லாம் INDIA வில ஆயுதங்கள் நிப்பாட்டப்பட்டிருக்கிறது என்ற விடயங்கள் மிக தெளிவாக தெரிந்துவிடும். ஆகவே ஒரே ஒரு விஷயம்தான் இங்க முக்கியமான விஷயம் என்னென்னா, இரண்டு நாடுகளுக்கும் இடையில இப்பொழுது இனி சிந்து நதி நீர் ஒப்பந்தம் மற்றும் வர்த்தகம் போன்ற பிரச்சனைகள் விவாதிக்கப்படலாம். இரண்டு நாடுகளுக்கும் இடையில கிட்டத்தட்ட $1.3 பில்லியன் மதிப்பிலான வர்த்தகம் நடைபெற்று வந்தது. பாகிஸ்தானுக்கு INDIA விலிருந்து விலை குறைவான மருந்துகள் தேவைப்படுகின்றன. ஆகவே இரண்டாம் உலக போருக்கு பிறகு தெற்காசியாவின் அதிகார சமநிலையில் காஷ்மீர் பிரச்சனை ஒரு முக்கிய புள்ளியாக இருந்து வருகிறது. நான் சில போட்டோக்கள் போடுறேன்னு பாருங்க. காஷ்மீர் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரே வழி என்னவெனில், அவர்கள் ஒரு எல்லையை போடுவது, ஒரு வேலியை போடுவது, அல்லது ஒரு சிவரோ அல்லது ஒரு வேலியை போடுவது. எப்படி சீனாவுக்கும் INDIA வுக்கும் இடையில் ஒரு வேலி போடப்பட்டிருக்கிறதோ, பங்களாதேஷுக்கும் INDIA வுக்கும் வேலி போடப்பட்டிருக்கிறதோ, அதே போல இந்திய காஷ்மீர் இருக்கிறது. இங்க பிரிட்டிஷ்காரங்கள் செய்த வேலை தான் இது. இதை பிரிச்சு ஒழுங்கா கொடுக்காம ஒரு கோட்டை மட்டும் போட்டுட்டு வந்து விட்டார்கள். அவ ரெண்டு பேரும் ரெண்டு காஷ்மீருக்கும் உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப INDIA காஷ்மீருக்கு ஒரு எல்லையை போடுறது, INDIA வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு எல்லையை போட்டு விட்டா இது உங்களோட காஷ்மீர், இது எங்கட காஷ்மீர், பிரச்சனை முடிஞ்சு. ஏன்னா இப்பவும் வந்து INDIA வில இருக்கிற காஷ்மீர் மக்கள் வந்து இந்திய அரசாங்கத்துக்கு வாக்கு போடுகின்றார்கள். அதாவது ஓட்டுரிமை இங்கால இருக்குது. பாகிஸ்தான் பகுதியில் உள்ள காஷ்மீர் மக்கள் பாகிஸ்தானுக்கு ஓட் போடுகின்றார்கள். அப்ப உரிமை அங்கால இருக்குது. அவை இப்ப நிறைய நீண்ட காலமாக அவர்களுக்கு பழகிவிட்டது. இப்ப கிட்டத்தட்ட 70 வருஷமாக அந்த விஷயம் பழகிவிட்டது. எனவே அவர்கள் ஒரு எல்லை கோட்டை போடாமல் இருக்கின்றார்கள். அந்த படங்களை, புகைப்படங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப எல்லை கோட்டை போடாமல் சண்டை பிடிப்பதே இரண்டு பேருடைய நோக்கமாக இருக்கிறது. அவர்கள் சொல்லுகின்றார்கள், இதை அங்கால சேர்க்க வேண்டும், INDIA வுடைய காஷ்மீரை பாகிஸ்தானோட சேர்க்க வேண்டும், பாகிஸ்தானுடைய காஷ்மீரை INDIA வோட சேர்க்க வேண்டும் என்று INDIA குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே மக்களிடையிலிருந்து அகப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் சாராம்சம் என்னவெனில், பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ, அது அதன் குறிப்பிட்ட அளவில் போடுவதற்காக பாகிஸ்தான் தயாராக இருந்தது என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. எனவே அதை கண்டுபிடித்து விட்டார்கள் உளவுத்துறையினர், அமெரிக்க உளவுத்துறையினரும் கண்டுபிடித்து விட்டார்கள். அதற்கு பிறகு இந்திய உளவுத்துறையினரும் கண்டுபிடித்து விட்டார்கள். சண்டை நிறுத்தாட்டி இரண்டு பக்கமும் மிகப்பெரிய அழிவு வந்துவிடும் என்கின்ற பதட்டம். அதான் அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் என்ன சொன்னார், அடிப்படையில எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, இந்த மோதல நாங்கள் தலையிடப் போவதில்லை என்று கூறியிருந்தார். ஆனால் கூறி அடுத்த நாள் அவர்கள் தலையிட வேண்டிய ஒரு நிலைமை உருவாகிவிட்டது. எப்படியோ போர் நிறுத்தம் வந்துவிட்டது. ஆகவே பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை கட்டுப்படுத்தும் NCA அந்த மீட்டிங்குக்கு பிறகுதான் உடனடியாகவே இந்த போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது. எனவே போர் நிறுத்தம் வந்தது மிகப்பெரிய விஷயம். மக்கள் நிம்மதியாக இருக்கின்றார்கள். இறந்தவர்கள் இறந்து விட்டார்கள், ஏனையவர்கள் நிம்மதியாக இருக்கின்றார்கள். நல்லது, ஒரு போர் மீண்டும் வரக்கூடாது என்பதே எல்லோருடைய வேண்டுதலாகவும் இருக்கிறது. மிக நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.